ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு டக்குன்னு வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு அரை கப்பு ரவை, ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லம், ஏலக்காய் தூள், உப்பு, பேக்கிங் சோடா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை ஆப்ஷன் தான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. ரவை நல்லா வந்து ஊறி போய் நல்லா பொச பொசன்னு இருக்கும். இது மாதிரி வந்து பணியாரக்கல் வச்சு அதில் நெய் வேணாலும் விட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். விட்டுட்டு இது மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான இனிப்பு வாழைப்பழ பணியாரம் ரெடி. நான் வந்து இப்போ வந்து நெய் கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஊற்றி எடுத்தேன், அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ஊற்றி அதையும் திருப்பி விட்டுக்கலாம். ஜ நல்லா சூப்பராக நீங்கள் வந்து அந்த ரவை வந்து நல்லா ஊறி போய் இதாக இருந்ததுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு கத்தியால் வந்து லைட்டாக திருப்பினீங்கனாவே அதுவே தானாக ஆட்டோமேட்டிக்காக திருப்பி ஆகிடும். எங்கேயுமே வந்து ஸ்டிக்கி ஆகாது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.